அப்பா வந்தாச்சு.
அப்பா எனக்கு பரிசு தந்தார் என்ன கூறுங்கள்.
சண்டேனாலே நான்வெஜ் தான் ஸ்பெஷலு. அதுவும் புரட்டாசி மாதம் வரப்போகுது, இதான் லாஸ்ட்டு சண்டே அப்படிங்கும்போது மீன் சாப்பிட்லாம், ரொம்ப நாளாச்சு மீன் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் காலையிலே போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதோட ஒரு பாதாம் பால் வாங்கிட்டு வந்தாங்க. குடிச்சிட்டு அப்படியே மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் எப்போவுமே அத்தை தான் மீன் குழம்பு வைப்பாங்க. அவங்க ஊரில் இல்லாதனால இன்றைக்கி நான் தான் மீன் குழம்பு வச்சாகணும். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. சரி ஃபோன் பண்ணி எப்படி வைக்கலாம் என்ன அப்படின்னு கொஞ்சம் கேட்டு அதுக்கப்புறம் தான் இந்த குழம்பு ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி வரப்போகுது என்னன்னு எனக்கு தெரியல. ஏதோ எக்ஸாம் ரிசல்ட்டு மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. சரி தெரிஞ்சது செய்வோம் அப்படின்னு ஆரம்பித்தாச்சு. முதல்ல மீன் வறுவலுக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம், அப்போ தான் வந்து மசாலா நல்லா மீனில் இறங்கும், ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீன் மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் விட்டுட்டு வெந்தயம் தாளிச்சிட்டு அதோட பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு தாளிக்க சொன்னாங்க. தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நறுக்கு ரெண்டு தக்காளி வந்து அது கூட போட்டு நல்லா மேஷ் ஆகுற வரையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். அதில் வந்து நான் கால் மூடி தேங்காய், அதுக்கப்புறம் நாலஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மிளகு, சீரகம் எல்லாம் அரைச்சி எடுத்துட்டு புளி கரைசலோட மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் மீன் மசாலா தூள், உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்ச தேங்காய் விழுதையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுலேயே வந்துட்டு அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல புளிக்கரைசலை சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அப்புறம் வந்துட்டு மாங்காய் போட்டாச்சு. இதை என் ஹஸ்பண்ட் வந்து நான் தான் போடுவேன், நான் தான் வாங்கிட்டு வந்தேன், நான் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாங்காய் போட்டார். அப்புறம் மாங்காய்லாம் வெந்ததுக்கப்புறம் கடைசியாக மீனை போட்டு நல்லா கொதி வந்தோடனே டக்குன்னு கருவேப்பிலையை தூவி இறக்கிற வேண்டியதான். அப்புறம் மீன் வறுவல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் மசாலா தடவி வச்சுருந்ததுனால அப்படியே வந்து தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். பார்க்கும்போதே பசி வந்துருச்சு, எப்படா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் இருந்துச்சு, அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே க்ளீனிங் வேலையும் பார்த்தாச்சு. அப்புறம் யாத்திரன் குட்டி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அவரை சமாதானப்படுத்திக்கிட்டே சாப்பாடும் செஞ்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே? அக்கா, அக்கா, சீக்கிரம் வாக்கா, சீக்கிரம் வந்து சோத்த.